ஏட்டி மோனுக்கா வீட்டுக்கு மோ காது விட்டு முடிஞ்ச கையோட சாப்பிட்டு வாடி வீட்டுக்கு போகும்னு கூப்பிட்டுக்கிட்டு நேராக காரியக்காரி விட்டு வாசலில் வந்து நிற்கிறியே, என்னடி? எனக்கு ஒன்றும் விளங்கலை. இங்கே வந்து பார்த்தா இவன் நல்லா குய்யோ குய்யோன்னு குதிக்கிறாளா? ஏட்டியா என்னடி இங்கே என்ன சண்டை நடக்குதா? எனக்கு ஒன்றும் விளங்கலட்டி. என்னடி இவ? ம் அங்கேயும் அம்மா ஒப்பாரி வச்சுப்புட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு நிற்கிறா. பட்டாளத்துக்கு ஒரே கோவத்தில் நிற்கிறாளே, என்னன்னு தெரியலையாட்டி. ஏட்டி என்னடி ஒன்றும் விளங்கலை. அங்கெல்லாம் அமைதியாக இருந்துபிட்டு வீட்டில் வந்து வெளில நின்றுக்கிட்டு வாங்க வெளில வாங்க வெளில வாங்கன்னா ஓ என்னன்னு ஒன்று வழங்கலையாட்டி. சத்த சும்மா இருக்கா? ம் காலையில் முடிஞ்சது காது குத்து. எல்லாரும் பணத்தை பணப்பையையும் பண குவளையவே தூக்கிக்கிட்டு மீந்தது ஆஞ்சது சோண்டதெல்லாம் தூக்கிக்கிட்டு உள்ளே போய்விட்டாங்க வீட்டுக்கு. இந்த குட்டி காலையிலேருந்து உள்ளே தான் இருந்தா. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட வீட்டுக்கு வந்துட்டாக்கா. வந்து இன்னைக்கு சொட்டு குயிக்கணும் மட்டும் தானே இவ உள்ளார இருந்தது ரொம்ப நேரம். திடீர்னு வெளில வந்து எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்ட போது நம்ம ரெண்டு பேரும் வந்தோமா. ஆனால் என்ன கதைன்னு கேட்டுக்கிட்டு போகலாம் மட்டும் தான் வந்தது. சட்ட இரு அவகிட்ட என்னன்னு கேட்போம், அப்போ தான் என்ன ஏதுன்னு நமக்கு புரியும். ஆஹா ஏட்டியா என்னடி இவ சரியான வாயடி வச்சட்டி, என்ன பண்ண போறாளோ தெரியலையே. என்ன உனக்கு நான் கஷ்டமாக இருக்கோ என்ன? நம்ம மானபங்கப்பட்டு நான் நம்மளை நிற்க வச்சுக்கிட்டு எல்லாம் மினுக்கிக்கிட்டு மொட்டைச்சிலேருந்து பங்கசத்துலேருந்து அவ்வளோ மருமவுலேருந்து எல்லாம் பெரிய லாடு லபக்கு தாசி மாரி பண்ணிக்கிட்டு கிடந்தாளுல. நமக்கு எம்மா ஆத்திரம் பொறாம தாங்கலை. இப்போ என்ன பிச்சுக்கிட்டு நிற்கட்டும், போலீஸும் கையுமா நிற்கட்டுமே, நமக்கு என்ன வந்துட்டு நின்றுக்கிட்டு வேடிக்கை பாப்பா. சும்மா இருடி அக்கா, கம்முன்னு இருக்கா அவளை நான் கேட்குறோம். என்னடி அம்மா ஒரு அண்ணன் அவனுக்கு காது குத்துறாங்க, எல்லாம் சீரையும் செஞ்சுட்டு அங்கே மண்டபத்தில் எல்லாம் வர்றாங்களா இல்லையா, நீ மட்டும் ஆளாக கிளம்பி வந்து என்ன எல்லாரும் கூட்டுக்கிட்டு நிற்கிற தெருவில். நாங்கள் மண்டபத்தில் சாப்பிட்டு வந்த கையோட வந்து என்ன இந்த பக்கம் போனோம்னா என்னடி கூப்பிடுறிய? ஏட்டி என்னம்மா உனக்கு பிரச்சனை என்ன? என்ன எதுவும் தப்பாக குப்பா பண்ணிவிட்டாலோ இல்லை சொல்லி இல்லை ஓட்டக்காரி எதுவும் பண்ணிக்கிட்டாங்களா? ம் என்ன ஏம்மா ஏன் என்னத்துக்கும்மா கோவத்தில் இருக்கிற? எதுக்கு எங்களை போனவங்களை எங்களை கூப்பிட்ட? நீங்களே சொல்லுங்க. ம் ஒரு நியாயத்தை. கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாள். இந்த இந்த காலத்தில் இருக்கிற இந்த பொசக்கட்டை ப பயலுவளுக்கு கட்டிக்கிட்ட வலுவோ, ம் எம்மா திமிரு பிடிச்ச வலுவோ, ம் என் அண்ணனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் எனக்கு ஒன்றும் பங்கு இல்லை ஒன்றும் இல்லைன்றாலே நல்லா இருக்க. நீங்களாம் இதை கேட்கணும் மட்டும் தான் போகிற வரவங்களாம் நின்றுக்கிட்டு கூப்பிட்றேன். ம் காலையில் என்னென்ன மினுக்கல் தழுக்கல் குழுக்கல் சிலுக்கல் ம் சொல்லுங்களா பார்ப்போம், நீங்களே சொல்லுங்கள். ம் என்னமோ என் அண்ணன் முன்னாடி போட்டுக்கிட்டா அவள் ஆத்தாக்காரி வாங்கி கொடுத்தா போட்டுக்கிட்டா, என்ன மற்ற ரெண்டு பேர் போட்டுக்கிட்டாங்களே. ம் விசாலாட்சி நம்ம மருமவளும் மொட்டச்சி அம்மாவோட மருமவளும் போட்டுக்கிட்டு நிற்கிறாளுவளே. கூட பிறந்த தங்கச்சி எனக்கு வாங்கி கொடுக்க துப்பு இல்லை, அப்புறம் என்ன அக்கா உறவு தங்கச்சி உறவு? எதுக்கு இந்த உறவை நான் அறுத்துக்கிட்டு போகலாம்ட்டு தானே நான் நிற்கிறது உங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு. ஏன்னா நாளைக்கு நான் ஏன் சொந்த பந்தத்தை கூப்பிட்டோம்னா ம் என்ன சொல்லுவான் தெரியுமா என்னங்காரன்? ம் கூட்டுக்கிட்டு வந்துருச்சு, உடனே இதுக்கு ஆட முடியாது அப்படி இப்படின்னு என்னென்ன பேச்சு பேசுவான். அதனால தான் இந்த ஊரில் இருக்க உங்களையே கூப்பிட்டுக்கிட்டு கதை பேசலாம்ட்டு தான் நானும் நிற்கிறேன். இன்னைக்கு யார் யார் போகிறாங்களோ போகட்டும், எல்லாரும் தான் கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு ஒரு ஒரு பதில் கேட்கறது இல்லாமல் விட்றதில்ல. ம் கூப்பிடுங்க, உள்ளே இருக்கிறவளை கூப்பிடுங்க. அந்த சிரிக்கி இந்த சிரிக்கி என்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாலும் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. எனக்கு செய்கிற செ செய்முறையிலேருந்து எல்லாம் ஒன்று கூட வாங்கி தர விட மாட்டா எங்கள் அண்ணனை. எங்கள் அண்ணன் என்ன, எங்கள் அண்ணனுக்கு அப்புறம் தானே நான் பிறந்தோம், ரெண்டு பேரும் ஒரு வயிற்றுல தானே பிறந்தோம். ம் என்ன சம்பாரிச்சாலும் அக்கா தங்கச்சிகளுக்கு செய்யாத இவன் ஒண்டியமாக வாழணும்னு ஆசைப்படுறானே, இல்லை அவள் தான் அப்படி மாற்றி வச்சிருக்கிறாளா எங்கள் அண்ணனு இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும். கூப்பிடுங்க. அது என்னடி வா, ம் தெருவில் போனால் நம்மளை கூப்பிட்டு உள்ளே இருக்கிறவளை கூப்பிடு கூப்பிடுன்றாள், அது நல்லா இருக்கு. நம்மளை வெறும் கேள்வி கேட்டு தொடுத்து விடுறதுக்கு ஏதாச்சும் நீ சண்டை வாங்குறன்னா நீ கூப்பிடுச்சு, நாங்கள் நாயத்தை கேட்குறோம். என்ன அதை விட்டுப்புட்டு எங்களை கூப்பிட சொல்கிறா? கூப்பிட்டாக்கா எங்களை என்ன வயசில் பெரியவங்க கோ சின்னவங்க நான் பார்க்குறாங்க உங்கள் ஆத்தாக்காரி. ம் என்னம்மா நான் உனக்கு பெரிய ஆத்தா முறை. ம் எங்களையே அந்த மண்டபத்துக்குள்ளே அந்த மேடையில் ஏறி ஒரு நல்லது கட்டது ஒரு மாலை போட விடல உங்கள் உங்கள் அண்ணன் அவனுக்கு. என்னமோ எங்களை கூப்பிட்டு கூப்பிட சொன்னா அப்படியே மதிப்பா பாரு. ஒன்றம் பொண்டாட்டி ஒன்றம் பொண்டாட்டி சரியான ஒரு ஊர்வம்பு பிடிச்சவ, அவளை போய் எங்களை கூப்பிட சொல்கிறா பாருவா. ம் நீயே கூப்பிட்டா ஏட்டா நீயே கூப்பிடு, நாங்கள் என்னன்னு இன்னைக்கு நான் ஒரு கடை இல்லை ஒரு கடை இல்லை நாங்கள் என்னன்னு இன்னைக்கு பாட்டுட்டு போகிறோம். அது என்னட்டி அது மோனிகா? ம் ஒரு கூட பிறந்த த பிறப்புக்கு ஒரு ஒரு சீலை வாங்கி கொடுக்காத ஆளெல்லாம் என்னத்துக்கு கூட பிறந்தானுவோ சொல்லு பார்ப்போம். என்ன கஷ்டமா இல்லை நமக்கு கேட்கறதுக்கு? கூப்பிடுட்டி நீயே கூப்பிடு, உங்கள் அண்ணனையும் ஓட்டக்காரி ஒன்றை முன்னாடியா. சரி சரி நானே கூப்பிட்றேன். இந்தாடி இந்த வீட்டுக்கு அலங்கோலமாக வந்தாலே வாழ ஒருத்தி, முகரையும் நல்லா இல்லை மூஞ்சியும் நல்லா இல்லை. எங்கள் அப்பங்காரன் காசுக்கு ஆசைப்பட்டு ஈட்டுட்டு வந்து விட்டார்ல, விட்டுட்டு ஒரு வாரத்தில் செத்து விட்டாரு. இவ வந்த ராசியில் எங்கள் அப்பங்காரன் செத்தே போய் நாங்கள் அனாதையாக தானே தாலி கட்டிக்கிட்டோம். இவ என்னமோ பேசுகிறா பேச்சு உள்ளே உக்காந்துக்கிட்டு லட்சக்கணக்கில் எண்ணிக்கிட்டு என்னமோ பணம் வருது வராத போகுது. வா வீட்டு பணத்தை நாங்கள் கேட்குறோம். எங்கள் அண்ணன் சம்பாதிக்கிற காசில் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு சீலை வாங்கி கொடுக்க முடியாத வக்கத்தை செருக்கி வாடி வெளியில். ஏ ஒழுங்காக வரல இன்னைக்கு, இன்னைக்கு வீட்டை கொளுத்தி விடுவண்டி, கொளுத்தி ஒழுங்கா வாட்டி வெளியில்.
அட்டியா என்னட்டி வா வீட்டை கொளுத்த போகிறோன்றாளா? என்னடி பெரிய பெரிய வார்த்தைலாம் விட்றாளா? ஐயா ஐயா அட்டியா வீட்டை கொளுத்தி விட்டானா நம்ம என்னடி சார்ஜுக்கு நம்மளை போலீஸ்காரன் தூக்கிட்டு போட போறான்ட்டி. ஒன்று ஒன்று இட்டுட்டு வர ஓம் அவங்காரன் வெளியூரில் வேலை செய்கிறான். எனக்கு மவனும் இல்லை யாரும் இல்லை, நான் கிடக்குறோம் தற்கூரியா. ம் என்னடி வெயிட்டு நம்மளை கோட்டு விட்றா போல இருக்க. ஒரு பயந்தா குளிச்சுட்டு வாயை முடிக்கிட்டு நில்லு, அவளை பேசுறாள் கம்மனு இருக்கா.
அக்கா ஆனால் இன்னைக்கு நம்ம போட்டிருந்த மேக்கப்பை பார்த்துக்கிட்டு என்னென்ன பேச்சுக்கா பாரு. சத்தியமாக சொல்கிறோம், நம்ம எப்போ அந்த மண்டபத்துக்குள்ளே இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோடு எல்லாத்தையும் அவுத்து கிடாச்சுனமோ அப்போதான்க்கா எல்லாம் முதல் சிரிப்பு வருது. என்னக்கா இப்படி பொறாமல் பிடிக்கிற ஆளுகளாம் இங்கே தான் இருக்கிறாங்களா? எனக்கு ஒன்றுமே விளங்கலக்கா. ஐயோ ஐயோ, அத்தனை பணம் ஆனால் மொய் அத்தனை வந்துச்சே, அதை வர பார்த்துப்புட்டு இந்த கிளவி ஊரு கிளவியோளுக்கே பொறாம தாங்கலக்கா. ம் இதில் வர ஓ நாத்தனாரோ படுத்தி வச்ச பாடு இருக்க, ஏன் நாத்தனா படுத்தி பா படுத்தி வச்ச பாடு இருக்க. என்னமோ அவ அவ ஆளில் உக்காந்துருந்தா தான் நம்ம மூட்டத்தை பண மூட்டையெல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த ரூமுக்கு வந்துவிட்டோம். ம் இல்லைன்னு வச்சுக்க அவள் கண்ணில் பட்டுது, ஐயோ பணமே பொசுங்கி போயிடும் எக்கா. ம் எம்மா திமிரு பிடிச்ச போய் எப்படி அழுது வைக்கிறா பாருக்கா. அந்த மண்டபத்தில் ஒப்பாரி வச்சு ஊரையே கூட்டி நியாயம் வாங்கலான்னு பார்க்குறா. என்ன நியாயம், நம்ம என்ன அநியாயம் பண்ணோம் சொல்ல பார்ப்போம். என்னம்மா எங்கள் அப்பா ஆத்தா வந்து உங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, அதுக்கு என்னமோ இவ பொறாம பிடிச்சிக்கிட்டு திரியிறாளா, இது நல்லா இருக்குது, நீங்களே பார்த்துக்குங்க. உங்கள் நாத்தனாவை விட இவ சரியான கீழே காரிக்கா இவ. ம் அதுக்கு தான் என் மாமியார் கூட என்ன ஏதுன்னு கூட கிட்ட போய் விசாரிக்கலை. இந்த சிரிக்கு முண்டைய மூஞ்சி மொவரை எங்கிட்ட பா பாரு. ம் எப்படி பாரு, எவ்வளோ பொறாம. புடவை வாங்கி கொடுக்கலையே, புடவை வாங்கி கொடுக்கலையே, புடவை வாங்கி கொடுக்கலையேன்னு ஒன்னங்கிட்ட கேளு, நம்மக்கிட்ட என்னத்துக்கு பேசணும், நம்ம போட்டுக்கிறத பார்த்து எதுக்கு பொறாம பிடிச்சி ஒக்க மடைஞ்சு உடங்கட்டை ஏறணும் சொல்லு பார்ப்போம்.
ஏய் நீ வேற கம்முன்னு இருட்டி சத்த, எனக்கு வர வயிற்றுச்சலா இருக்குது. ஏட்டி இந்த சிரிக்கி மாடுவோ என்னை போட்டு முன்னு தானே துப்பி விட்டாளுவோ. ம் ஏட்டி நீங்கள் வாங்கி கொடுத்த துணிக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்தாளா, இல்லை என் புருஷன் வாங்கி கொடுத்தாளா, இல்லை என் மாமியார் வாங்கி கொடுத்தா, இல்லை என் சொந்த பந்தம் வாங்கி கொடுத்தா சொல்லு பார்ப்போம். நீங்கள் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸுக்கு அவளுக்கு என்ன பொறாம, எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல டி, முடியல டி. ஏட்டி எனக்கு என்ன, நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக ஒன்று மனசே அப்படியே ரொம்ப நொந்து போயிடுச்சு. இன்னைக்கு இது எத்தோ எப்போ பாரு இவ தொம்பை அப்படி இப்படி சோத்து முட்டை அப்படி சோத்து குண்டான் இப்படி சொல்லி சொல்லி என்றைக்கோ ஒரு நாளைக்கு நல்லா இந்த பியூட்டி பார்லர் மூலமாக நல்லா நம்ம ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நின்னா தானே தெரியும் அப்படின்னு போட்டுக்கிட்டு நின்னதுக்கு இவ்வளோக்கு எம்மா வயிற்றுச்சல பாரு. ஏட்டி இவ்வளோலாம் என்னடி இப்படி இருக்காள் இந்த மாதிரி புத்தியை வச்சுக்கிட்டு, எனக்கு அதை நினச்சா ஒன்றும் சொல்ல முடியல டி. ஏட்டி ஏதோ அவள் என்ன கேள்வி கேட்டா பற்றியா, இந்த மாலினியும் இந்த இவ அவள் பேர் என்ன சுப்பு, ம் அவள் பேர் என்ன அன்னக்கிளி, அன்னக்கிளி அவள் இத்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எம்மா பேச்சு என்னைய எம்மா நாத்தனாருவோ. அது இந்த அஞ்சம்மா பரவாயில்ல டி, என்ன பரவாயில்ல ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போகிறாளுவோ அஞ்சம்மாவும் மனோவும். ம் அந்த பொம்பளைகளுக்கெல்லாம் என்ன கேடு, பின்னாடி உட்காந்து பார்த்தியா அம்புஜான். ஐயோ அது வயிற்றுச்சு ஏட்டி நமக்கு சத்தியமாக சொல்கிறேன், சாயங்காலம் பொழுது ஆன உடனே நம்ம போய் ஒரு நாலு ப பட்டை மிளகா எடுத்துகிட்டு போய் அடுப்பில் போட்டு இது பண்ணிட்டு தாண்டி வரணும், இது பண்ணி தாண்டி வரணும். இல்லைன்னா நமக்கு அவ்வளோ நம்மளை படுத்த படிக்காதான் போடுவோம் பார்த்துக்க, அந்த அளவுக்கு ஆகி பிடிச்சிடி. இன்னைக்கு அவ்வளவு கண்ணு பாரு நமக்கு.
உங்களுக்கு மட்டுமா கேள்வி, என்னையும் போகிற வர எல்லாம் கேள்வி கேட்டு கிடந்தாலோ பாரு. என்னமோ வாமா அவனுக்கு காது குத்து மாரி என்னடி இம்மா ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு இம்மா நகைய மாட்டிக்கிட்டு நிற்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையாட்டின்னு கேட்குறா. நான் என்ன தப்பாக பண்ணிவிட்டேன், என்ன வெக்கமாக இருக்கா வெக்கமாக இல்லைன்னு வர கேட்டு போகிறாள் அக்கா. இவளுக்கெல்லாம் இருக்குது. இன்றைக்கி ஃபங்க்ஷனுன்றதால எதுவும் பேச முடியல. பொழுது போச்சு, விடியட்டும், விடிஞ்சதுக்கு அப்புறம் தானே இருக்குது இவ்வளோளுக்கு. வச்சுக்கிறேன், பெரிய கச்சேரியாக வச்சுக்கிறேன்னு தான் இருக்கிறான். ம் பாரு.
ஐயோடா தம்பு, எத்தனை லட்சம்டா வசூல் வந்துச்சு. நம்ம ஊருக்கே செஞ்சு வச்சுக்கிறோம், பக்கத்து ஊர் அக்கத்து ஊர் சண்டை வண்டை எல்லாத்துக்கும் போய் பத்திரிக்கை போய் போய் கொடுத்துட்டு வந்தோமே, எவ்வளோ மொய் வந்துச்சு என்னலையோ.
அதாம்மா எண்ணிதாம்மா கொடுத்துருக்குறாங்க. இப்போ எடுத்துட்டு வாரேன், இருங்க. எவ்வளோ இருக்குன்னு ஃபைனலாக பார்த்தா தான் தெரியும். இருங்க, எடுத்துட்டு வாரேன்.
என்னடி இது உமா பணம் இருக்கு? ஏட்டி மொதல் பொட்டி தானடி அவ ஆட்டா வீட்டில் வச்சாங்க அஞ்சு கோடின்னு. ம் என்னடி இவ்வளோ மொய்யா வந்துச்சு உங்களுக்கு? ஐயோ ஐயோ, நான் இம்மா பணத்தை பார்த்தது இல்லையாட்டி இதுக்கு முன்னாடி. என்னடி இது உம்மா மொய் வந்துருக்குது? ம் எனக்கு ஒன்றும் வழங்கலையே. வீட்டுக்கு எடுத்துட்டு வரும்போது பொட்டி பொட்டியாக தூக்கிட்டு வந்தானுவோம். சரி இந்த ஆயில் சமைச்ச ஆயில் எல்லாம் மீண்டு போச்சு போடுறக்கு, ஆனால் ஆயில் பொட்டி தூக்கிட்டு வந்துருக்கிறானுமோன்னு நான் நினச்சேன். இது என்னன்னா பணம் பொட்டியாக இருக்குது. ஆ ஏ சாமி, உம்மா உனட்ட நான் எங்கும் பார்க்கலம்மா. ம் அப்போ நம்மளை விட தேர்ன கை போடுறக்கோ இந்த பங்கஜம். எம்மா பணத்தை பாரு, எம்மா மொய்யு போட்டிருந்தாங்களோ, எம்மா மொய்யா வரும். ஐயோ ஐயோ, நான் எம்மா காசை என் வாழ்நாளில் பார்த்துட்டு இல்லையே. ம் என்ன இது? ம் மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவனே இத்தனை பா அட்டை போட்டு நிறையா சம்பளம் பண்ணுற மாதிரி வந்துருக்குது மொய். என் பேட்டியெல்லாம் மாதம் பத்து லட்சம் சம்பாதிக்கிறாளே. என் மரும வீட்டில் எப்படி பட்டாலும் பத்து கோடி பத்து கோடி செய்யலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே. ஒரு ஒரு பேத்திக்கும் பத்து கோடி செய்யலன்னாங்களே. ம் இப்போ எம்மா வரும். ம் பரவாயில்ல பரவாயில்ல, நம்மளும் தான் நல்ல பெரிய ஆள். நம்ம நடனோடைய கொஞ்சம் பணம் இருக்கிற மாதிரி நடிச்சுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வாயை மூடும்.
அம்மா, இதில் இந்த ரெண்டு பொட்டி வந்து நம்ம சுள்ளி வீட்டிலேருந்து வந்த பணம் அஞ்சு கோடி ரூபாம்மா. அந்த ஒரு பொட்டியில் மட்டும் இந்த ஊர்க்காரங்க, என் கூட ஆஃபீஸில் வேலை செஞ்சவங்க, அப்புறம் மற்ற நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா அந்த சின்ன பொட்டி பார்த்துக்க. இவ்வளவுதான் நமக்கு வந்த மொய். அது இல்லாமல் நம்ம சுள்ளிக்கு ஒரு ஐம்பது பவுன் நகை போட்டிருக்காங்க, அதெல்லாம் அவ வச்சிருக்கா பத்திரமா. காரு வர பெரிய காராக நிற்கிது, வண்டியில் ஜாமம் பா அந்த இதுன்னா பெரிய அந்த ஐட்டம் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குமா. இவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைம்மா.
என்னமோ ஏன் ஆத்தா வீட்டில் இப்போ பணம் கோடி கோடியாக எடுத்து வந்து கொட்டிருக்கிறாங்க. என்னமோ என் மாமியார்கிட்ட நின்றுக்கிட்டு கதை சொல்கிறாரு கணக்கு. என்ன எக்கா இதெல்லாம்? ஆ என் மாமி என்ன பண பைத்தியம் போல்றக்கு, சரியான பண பைத்தியம். ம் என்னடி இது, என் வீட்டிலேருந்து வந்தது காசெல்லாம் பார்த்துட்டு ஒரே பூரிப்பில் நிற்கிது எக்கா.
எட்டியே வாயை மூடிக்கிட்டு கம்முனு இருட்டி செவணுன்னு. ம் உன் நாத்தனாரே சண்டை வாங்குற மூடில் உட்காந்துருந்தா வெளியில. நீ சும்மா உன் மாமியாரை பகச்சிக்காத. இவ்வளோ காசு நீ கொண்டு வந்தேன்னு தெரிஞ்சு அந்த பொம்பளை வாங்கிட்ட இனிமேல் ஒரு வாய் திறக்காது. இனிமேல் நீ வைக்கிறதாண்டி சட்டம். சத்த கம்முனு இருட்டி. யார்கிட்ட ஒப்படைச்சா என்ன கணக்க? எல்லாம் உன் மவனுக்கு தானே எடுத்து வைக்க போகுது அந்த பொம்பளை, வேற யாருக்கு கொடுக்க போகுது? சும்மா பைத்தியக்காரி மட்டும் டென்ஷன் ஆபத்திலே தான் இருப்ப. எதுக்கு கோவப்படுறோம் என்னத்துக்கு கோவப்படுறோம்லாம் யோசிக்கிறதே கிடையாது இந்த பைத்தியக்காரி. என்ன அடிச்சையா சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாளா?
அதான் சொல்லுவாங்கல்ல பழமொழி, ஆத்திரக்காரனுக்கு அறிவு மட்டுன்னு. அந்த மாதிரி தாண்டி இந்த நல்லா வாயில் வருது இவளை பார்த்தாலே எக்கா. ம் ம் சேத்த வாயை முடிக்கிட்டு சேத்த கம்முன்னு இல்லாத.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா தம்பி. ம் அவள் ஆட்டோ வீட்டில் நான் அஞ்சு கோடி செஞ்சாங்களே பரவாயில்ல. என்ன தெருவுக்காரி வேலை செய்வாளுலான்னு பார்த்தோம், நல்ல வேலை செஞ்சு போட்டாளுவா. இனிமேல் தெருவில் இருக்கிற ஒரு சிக்கால்ட்டி அறுவலுக்கு ஒன்று கூட செய்யட்டில்ல பாரு. ம் என்னன்னா இந்த மொய்யை வச்சுக்கிட்டு என்னென்ன பேச்சு. இனிமேல் தம்பி இந்த மொய் உருண்டு கிய்ய உருண்டெல்லாம் வைக்கக்கூடாதுப்பா. ம் இதோட முடிச்சுக்குவான். என்னத்துக்கு தேவையில்லாத ம் இனிமே காரிய கணக்குக்கு மட்டும் போய் மொய்யை வச்சுக்கிட்டு இது மொய் விருந்து கிடையாது, எங்கள் வீட்டில் பங்குனா நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு இது பண்ணிக்கணும்ப்பா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. சரி சரி நீ ஆசையாக இருப்போ. எம்மா சொல்லி நீயும் போய் சாப்பிடுங்கம்மா மூணு பேரும். என் தம்பி போய் சா தம்பிக்கு சாப்பாடு போட்டு கொடு, நான் எல்லாத்தையும் கொண்டு போய் சாமி ரூமில் அந்த லாக்கரில் வச்சு பூட்டுறோம். காட்டி ஏ சிரிக்குவலா வெளியில் வாங்கட்டி. மருமவளும் மா ஆட்டாலும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பண்ணுறாளோ பாரு. ம் எனக்கு துரோகம் பண்ணுறவளை வீட்டில் வந்து பணமெல்லாம் கரையானாண்டி அரிக்கும் திருட்டு மாடுவளா. எனக்கு வந்து ஒரு புடவை வாங்கி கொடுக்க துப்பு கிடையாது. என்னமோ உள்ளார உக்காந்துக்கிட்டு ரகசியம் பேசுகிறாங்க ரூமை பூட்டிக்கிட்டு. ஏ சிரிக்குவளா வெளியில் வாங்கட்டி போட்டுக்கிட்டு மேக்கப்பை போட்டுக்கிட்டு ஆட்டின சிரிக்குவளும் வாங்க, என் வீட்டுக்கு வாழ வந்த சிரிக்கியும் வாங்க, என் ஆட்டாக்காரி ஒருத்தி நின்றுக்கிட்டு இருந்தா பாரு கிழவி, அந்த பொம்பளை இழுத்துக்கிட்டு வாங்கட்டி. இன்னைக்கு சொட்டு பிரிக்கிறது பிரிக்கிறது தான்.
ஐயோ என்னடி இது வார்த்தை இப்படி பேசுறாள் உன் அத்தனகரி?
அம்மா என்னம்மா இது? ம்? இதான் நீ புள்ள வளர்த்த லட்சணமா? என்னம்மா அவ இப்படி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா தெருவில் நின்றுட்டு? ஐயோ ஐயோ, நம்ம வீட்டு மானத்தெல்லாம் எப்படி வாங்கிட்டு இருக்க போற? அவளுக்கு என்ன பிரச்சனை ஆகும்? என்ன என்ன வா வந்ததுல இருந்து இப்படியே பண்ணிக்கிட்டு திரியிறாளே அவ. ம்? இதுல சரி விட்டு வராது பாத்துக்கா.
ஐயோ அப்பா என்னப்பா இப்படி பேசுகிறாளே, எனக்கு என்னப்பா தெரியும்? நானே அதிர்ச்சி நிலை நிற்கிறேன், நீ என்னடா என்னென்னு போட்டு பிடுங்கி எடுக்கிறியா? ம் என்னடா அவ ஆட்டாக்காரின்னு கூட பார்க்காத, ஒரு அண்ணி பொண்டாட்டின்னு ஒரு அண்ணன் பொண்டாட்டின்னு பார்க்காத, ஒரு அண்ணன் பொண்டாட்டி தோழிவோ ஒரு நம்ம பெரியம்மா வச்சு நம்ம மருமகளோ நின்று பேசாத, என்னடா இவன் இப்படி பேசுகிறா, எனக்கு சட சடன்னு வருதுடா. கேட்டு அவளுக்கு போய் என்னன்னு சொல்லி சொத்துல பங்கு பங்கு போடுறான ஒப்பங்காரன் என்ன பண்ணிட்டு போனான்? ம் பணம் வந்துச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், பாதி பணத்தில் உனக்கு வீடு கட்டணும், என்னமோ எங்கள் அப்பா கட்டணும் வீடு, எங்கள் அப்பா கட்டணும் வீடு, சொந்த ரெண்டு சொத்தா போடுங்க ரெண்டு பங்கா போடுங்கன்னு கேட்குறாளா? இது சரியா இருக்கடா? ஏய் இந்த பணத்தில் நான் தூக்கி உள்ள வச்சுட்டு வரேன், என்னன்னு போய் பாருங்கடா வெளியில். அவள் நின்றுக்கிட்டு எத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாளோ தெரியலையே. இன்னைக்கு தானே ஊர் விமர்சையாக காது குட்டணும், இதெல்லாம் தேவையாது.
ஐயோ ஐயோ என்னக்கா இது? யாத்த மொட்டை சேத்த பாருங்க, இந்த மாதிரி நாத்துனால நீங்க பார்த்துருப்பீங்களா? சொல்லுங்க பாப்பு. என்ன எங்க அப்பா அத்தா வீட்டுல எனக்கு வந்து கோடி கோடியா கொடுத்துட்டு போறாங்க, என்ன வாழ வந்து சிரிக்கின்றால நல்லா இருக்குதா இது? நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாக்கா என்ன ஏன் போற எதுக்கு போறேன்னு கேட்பாரு. என் புருஷங்காரன் என்னை ஒதுக்கி வைப்பாரு. எங்க அத்தைக்காரங்க எங்க புருஷனுக்கு சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி உனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி எப்படி போய் மாட்டி விட்டாளேன்னு பாருன்னு. இப்ப அவ என்னென்ன பேச்சு பேசிட்டு இருக்கிறா, எல்லாம் அமைதியா இருக்கீங்களே, நியாயமா இருக்கா இது? என் அப்பா அத்தா இருக்கும்போதே ஏதோ ஒன்று பேசியிருந்தாலும் நான் சமாளிச்சிருப்பேன். இப்போ எல்லாம் நல்லபடியாக எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துப்புட்டு ஊருக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் இவ பேசுறாள், நல்லா இருக்குதே. இந்த வீட்டை நம்பி தானே நான் வந்தேன். இந்த வீட்டில் சொத்து வேணுமாம்ல, சொத்து பங்கு போட்டு போறலாமே, ரெண்டு பங்கா என்னென்ன பேசிக்கிட்டு காதுல உழுவுது பாருங்க, அப்படி இருக்கு.
ஏட்டியா திட்ட அழுவாத கம்முன்னு இருட்டு சொல்லி. ம் அழு இப்படி வாழ வந்தவளுக்கு இல்லாத வீடு ம் கட்டிக்கிட்டு போனவளுக்கு எங்கே போக போகுது பங்கு? ஏ ஏட்டியா ஏ பங்கசம் தம்பியா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பணத்தை கொண்டு போய் உள்ளே வச்சு நல்லா பூட்டி போட்டு வாங்க. அவள் திருட்டு செடிக்கா கூட இருப்பா, தூக்கிக்கிட்டு கிளம்புனாலும் கிளம்பி போடுவாடா. ம் கிட்ட போங்க, என்னன்னு நாங்கள் வெளியில் போய் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு வாரோம். என்ன திமிரு இருந்தா வாழ வந்த சிரிக்கி என்னை பற்ற கழவின்றால அவளுக்கு என்ன வாய் கொழுப்பு, வாயில உடைக்கணும்டா அவளை. ம் நீங்கள் போய் எடுத்து வைங்க, என்னன்னு நாங்கள் பார்க்குறோம். ஐயோ என்னடி இந்த வீட்டில் பிறந்து விட்டு என்னடி இப்படி பேசுகிற? ம் வித்தியாசமாக பேசுகிற, வெளியில் நின்றுக்கிட்டு போகிற வரவெல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரி பண்ணிக்கிட்டு துருக்கிறீ, நல்லா இருக்கு.
ஏட்டி உள்ளார உன் வீட்டுக்காரர் படுத்து தூங்குறாரு, என்னடி நினைப்பாரு உங்களோ? ஏட்டி ம் உன் ஆட்டோக்காரி பாவம். ம் உன் அப்பன் சம்பாரிச்ச காசை செத்து போட்டார, பாதி காசை வாங்கி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, பாதி காசை வாங்கி வீடு கட்டி உன் அண்ணனுக்கு கொடுத்தாங்க. நீ என்னடி நினச்சிக்கிட்டு பண்ணுற? ம் என்ன வித்தியாசமாக வாழ வந்த சிரிக்கின்றியா? என்னடி மாட்டுக்கார சிரிக்கி அடியாவ? ம் ஏட்டி அவள் வீட்டில் இன்னைக்கு அஞ்சு கோடி ரூபா செஞ்சுருக்குறாங்க செய்முறை. ம் என்ன பேசுகிற பேச்சு? அஞ்சு கோடி ரூபா செஞ்சால் என் காலில் வந்து போட சொல்லுங்க. அந்த அஞ்சு கோடி ரூபாயை அஞ்சு கோடி ரூபாய் வாங்கிக்கிறது பெருசு கிடையாது. கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு ஒரு சீலை எடுத்து கொடுத்து வா சந்தோஷமா வா காது குத்துக்கணும் அழைக்கணும். அதுதான் நல்ல குடும்பத்தில் பிறந்த பொண்ணுக்கு அழகு. என்னம்மா சப்போர்ட் பண்ண வராதிங்க பெரியம்மா, எனக்கு ஆத்திரம் வந்து சொல்லிவிட்டான். எனக்கு என்ன ஏதுன்னா எனக்குலாம் தெரியாது. எனக்கு இந்த வீட்டில் ரெண்டு பங்கா போட்டு ஒரு பங்கை நான் வீட்டு வாடகை விட்டுட்டு கிளம்புறேன் வீட்டுக்கு. சும்மா இதுமாரி ஆளுகிட்டலாம் என்னாலலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போக முடியாது. என்ன நான் பேச்சு பேசிக்கிட்டு எம்மா வார்த்தை. ம் இது நாற்று நாள்னா இவ்வளோக்கு என்ன நாரி போயிட்டாளோ, இவ்வளோக்கு என்ன நான் நாளாக நாரி எடுத்து போயிட்டனோ? ம் கூட பிறந்த அண்ணா இருக்கும்போதே என்னை இப்படி பண்ணி ஒதுக்கி விட்டுட்டால இவெல்லாம் ஒரு பொம்பளைய. ம் ஏட்டி நீ எல்லாம் ஒரு பொம்பளை, சாவ வழி தெரியாத பொம்பளை, நீ போய் சாவிட்டி எங்கேயாவது. நீ எப்போ என் வீட்டுக்குள்ளே வந்து அப்போவே எங்கள் நிம்மதி போச்சு. எங்கள் அம்மா எனக்கு செய்ய போகிறேன் செய்ய இருந்து செய்முறை எல்லாம் செய்யறது நின்று போச்சு. எங்கள் அண்ணங்காரன் கொடுக்குற காசு நின்று போச்சு. ம் இந்த வீட்டுக்கு வந்தனா அரிசி பருப்பு மிளகா புளி எல்லாம் கொடுத்து விடுவாங்க, எத்துமே நின்று போச்சு. எதுக்கடி வந்த நீ எல்லாம் வாழ்றதுக்குன்னு போய் சாக வேண்டியதாண்டி. நீ எதுக்கடி வந்த? என் உயிரை எடுக்க வந்தட்டி. இனிமேலாம் உன்னை சும்மா விட மாட்டட்டி. இந்த வீட்டில் ரெண்டு பங்கா போடணும், ரெண்டு கோடு கிழிக்கணும். நான் வந்து சொத்தை வாங்கிட்டு நான் ஊருக்கு போகணும். எம்மா திமிரு இருந்தா என்ன ஒய்யாரமாக மேக்கப்பை போட்டுக்கிட்டு மூணு பேருக்கும். நான் எங்க நான் என்ன சும்மா கீழே கிடக்குறேனே? எனக்குன்னு அருகதை இல்லை, எனக்குன்னு தகுதி இல்லை. என் புருஷன் நான் மாட்டுக்கார பயலா, என் புருஷன் சம்பாதிக்கலையே. ம் என்ன உங்களுக்கு உம்மா திமிரு, இம்மா ஒரு ஆங்காரம், நெஞ்சழுத்தம் எல்லாம்.
அத்தை நீங்கள் ஓரமாக நில்லுங்க அத்தை. அவள் இம்மா பேச்சு பேசுனதுக்கப்புறம் அவரை சும்மா விடுறது இல்லை அவளை.
ஐயோ ஐயோ அட்டி வாயை முடுங்கட்டி, அட்டி சண்டை வானமட்டி தெருவில் போகிற சிரிக்க எல்லாம் பார்க்குறாள் ஒட்டி.
அடி போடி பிச்சைக்காரி சிரிக்கி, யாரட்டி கேட்குற? வாழ வந்த சிரிக்கின்னு யாட்டி நான் சாவணும், நீ நாண்டுக்கிட்டு சாவட்டி. ஏன் அப்பா அத்தா எனக்கு கட்டி கொடுத்தாங்க, நல்ல முறையில் செஞ்சுட்டு போகிறாங்க. நான் இந்த வீட்டில் எம்ம பங்குன்னு எனக்கு தெரியுமுட்டி. இந்த மாதிரி நான் பத்து வீடு வாங்குவேன், பத்து வீடு. பைத்தியக்காரி சிரிக்கி, ஏட்டி நீ ஒரு ஆளுன்னு என்கிட்ட பேச வந்துட்டேட்டி. போடி ஒழுங்கா ஓடிப்புடி, இல்லைன்னா அடி வாங்கிட்டு கிளம்பிடாத. இல்லைன்னு வச்சுக்க போலீஸில் பிடிச்சி கொடுத்து போடுவோம். போலீஸில் ஓவராக பேசிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்தா மரியாதை கெட்டு போய் மரியாதை இல்லாத பேசிக்கிட்டு இருக்கிற நீ எல்லாம் ஒரு என்ன குடும்பத்தில் எந்த மாதிரி ஆளுக நீலாம்? ம் உன்னையும் என் வீட்டுக்காரரையும் ஒரே வயிற்றுல தானே பொத்தாங்க என் அத்தைக்காரங்க. என் வீட்டுக்காரர் என்ன ஒரு மரியாதையாக பெருந்தன்மையாக இருக்கிறாரு, நீ என்னை இப்படி சீப்பாக நடந்துக்கிற.
ஆட்டுவ ம் இந்த மொ மொட்டை சிரிக்கி சண்டடி கேப்பில் என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறா பாருட்டி. ம் நம்மளாம் தெரு ஆளுக எல்லாம் போகிற வரவெல்லாம் சிரிக்கிற அளவுக்கு வச்சுக்கிறியேன்னு கேட்குறா பாருட்டி. இருக்கிறாண்டி இங்கே நிற்க வேணான்னா எட்டக்க நின்று மறைஞ்சாவது பாட்டுருக்கலாம். இந்த சிரிக்கி பொல்லாத ஆள் இந்த மொட்டை சிரிக்கி. ஒட்டி உடுங்கட்டி சண்டை வானமுட்டி ஒட்டி வா ஆம்பளை வரட்டும், அதுக்கப்புறம் பேசு சொல்லி நான் சொல்லிவிட்டேன். வேணாம் சண்டை வேணாம் இரு.